வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இன்று ஜூலை இருபத்தேழாம் தேதி மேல்விஷாரம் தொலைபேசி நிலையம் பிஎஸ்என்எல் அலுவலகம் எதிரில் மத்திய ஆட்சியின் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் சமர்ப்பித்த நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்திற்கு அப்பட்டமான அரசியல் பாகுபாடு காட்டப்பட்டு வஞ்சிக்கப்பட்டுள்ளதாக ராணிப்பேட்டை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாவட்ட தலைவர் சி. பஞ்சாட்சரம் அவர்கள் தலைமையில் கண்டனார்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் அக்ரவரம் கி. பாஸ்கர், மாவட்ட செய்தி தொடர்பாளர் S. Annadurai, S C S T துறை மாநிலச் செயலாளர் நாகேஷ் ஆகியோர் சிறப்பு கண்டன உரையாற்றினார்கள். மேல்விசாரம் நகரத் தலைவர் அப்துல் சுகூர் ஏ. பாபுலால் அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட சிறுபான்மை துறை தலைவர் கி. ஓ. நிஷாத் அகமத், மாவட்ட துணைத் தலைவர்கள் அமானுல்லா பாகவி, விசாரம் விநாயகம், முன்னாள் தலைவர் அல்தாபுசேன் ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். நகர தலைவர்கள் ஆற்காடு பி ஆர் ஏ ஜான், ராணிப்பேட்டை நகர செயல் தலைவர் குப்புசாமி, வட்டார தலைவர்கள் ஆற்காடு எஸ். எம். வீரப்பா, எஸ். புஷ்பராஜ், மாவட்ட பொதுச் செயலாளர் ஆனந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரக்கோணம் வட்டார தலைவர் டாக்டர் கோகுல், திமிரி வட்டார செயலாளர் காவனூர் சீனிவாசன், மாவட்ட பொதுச் செயலாளர் அரக்கோணம் பார்த்திபன், ராணிப்பேட்டை கமலக்கண்ணன், புலவர் ரங்கநாதன், நேருநகர் சேகர், வாலாஜாபாலா, அரக்கோணம் ஜே கே மங்களசேகர், ஆற்காடு உசேன் ஷரீப், ஆற்காடு ஒன்றிய தலைவர் குப்புசாமி மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.